தோழர் ஸ்டான் சுவாமிக்கு நேர்ந்தது, பிறகு இப்போது தோழர் சாய்பாபாவுக்கு நிகழ்ந்தது. இது எல்லாமே வந்து அரசும் அமைப்பும் சேர்ந்து செய்த படுகொலையாக மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். அதற்கு வேற எந்த வழியும் இதை பற்றி சொல்ல முடியாது. குறிப்பா தோழர் சாய்பாபா வந்து வாழ வேண்டும் என்ற அவ்வளவு ஆசையுடன் இருந்த ஒரு மனிதராக இருந்தார். உலகின் மீது ஒரு அவருக்கு நேர்ந்த அடக்குமுறைகள் எல்லாம் தாண்டி அவரிடம் அவ்வளவு அன்பு இருந்துச்சு. அவர் வந்து வாழணும்னு உண்மையிலேயே ஆசைப்பட்டிருக்காரு. அவர் ஜெயிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் வேலை தேடிருக்காரு. நான் இப்போதான் அந்த கட்டுரையை படித்தேன். இந்த சமூகம் எவ்வளவு கொடூரமான ஒரு சமூகமாக இருக்கிறது என்றால், அவரை மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ரொம்ப எஸ்டாப்ளிஷ்ட் கவிதைகள் எல்லாம் எழுதக்கூடிய திறமை வாய்ந்த ஒருவருக்கு வேலை கிடைக்கவில்லை. அவர் இன்னொருவரை சார்ந்து வாழ்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவருடைய நண்பர் அபூர்வானந்த் வந்து ஒரு கட்டுரையில் எழுதுகிறார். ஸோ தொடர்ச்சியா வந்து அந்த மாதிரியான முயற்சிகள்ல இருக்காரு. எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசையில இருக்காரு. அதை பற்றி அவர் எழுதுகிறார், I refuse to டைன்னு. இங்க ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. சாய்பாபா தோழருடைய கவிதைகளை வந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் அச்சடிச்சு இங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நாம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய கவிதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மனிதரிடம் அவருக்கு நேர்ந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிராக பதிலாக இந்த கவிதைகள் தான் இருக்கின்றன. இந்த கவிதைகளை பார்த்து தான் இந்த அமைப்பும் அரசும் அவ்வளவு பயந்திருக்கிறது அப்படின்றப்போ இந்த கவிதைகள் எல்லாம் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் தோழரும் சொன்னார், கௌரி லங்கேஷ் பத்தி பேசினாங்க. ஒரு பக்கம் ஸ்டான் சுவாமி, இன்றைக்கு உமர் காலித், இது போன்ற தோழர்களுக்கு தோழர் சாய்பாபா, இவர்களெல்லாம் எப்படி வந்து ஒரு அமைப்பு அவர்களெல்லாம் எப்படி நடத்துகிறது, அவங்க எல்லாருக்குமே ஒரு காமனான விஷயம் என்ன, எல்லாருமே மக்களுக்காக நீதிக்காக நின்றவர்கள், போராடியவர்கள். எந்த குற்றமும் செய்யாத இவர்களை ஒரு அமைப்பும் அரசும் எப்படி கையாள்கிறது, நீதிமன்றங்கள் எப்படி கையாள்கின்றன. இன்னொரு பக்கம் கௌரி லங்கேஷ், தாபுல்கர், கோவிந்த் பன்சாரே, இப்படி மக்களுக்காக பேசக்கூடியவர்களை கொன்றவர்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பில்கிஸ் பானு வழக்குல நம்ம பார்த்தோம். பில்கிஸ் பானு வழக்குல வெளியில வந்தவங்க முன்கூட்டி விடுதலை செய்யப்பட்டவர்களை கொண்டாடிய ஒரு கட்சியாக பாஜக இருந்திருக்கிறது. இன்றைக்கு கௌரி லங்கேஷ் வழக்கிலிருந்து பெயில்ல 2 பேர் வெளியில வந்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பெரிய வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த 2 பேர்ல ஒருத்தர் வந்து ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனா கட்சியில் இருந்தவர் இன்னும் திரும்ப அந்த கட்சியில் சேர்ந்து அவர் தேர்தலில் போட்டியிட போவதாகவும் தகவல்கள்லாம் வந்தன. அது ஏதோ இப்போதைக்கு ஸ்டாப் ஆகிறது. அப்போ இந்த இரண்டு விஷயங்களும் இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இருக்கக்கூடிய முரண்கள், அரசும் அமைப்பும் அதை எப்படி கையாள்கிறது. ஒரு பக்கம் வந்து தோழர் சொன்னார், எப்படி சாய்பாபாவுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு தோழர் ஹானி பாபு அப்படின்னு, அவரை சாய்பாபா கடைசியில வெளியில வரும்போது அவரை வரவேற்க ஹானி பாபு இல்லை, ஏன்னா அவருமே வந்து ஜெயிலில் இருந்தார். ஆனா இன்றைக்கு கௌரி லங்கேஷ் ஆகட்டும், இல்ல பில்கிஸ் பானு வழக்குல கைதானவங்களாகட்டும், அவங்கள வெளியில வந்தப்போ அவர்களை கொண்டாடுகிறவர்கள் மீது என்ன வழக்கு பாய்ந்தது, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்றது கேள்விக்கு வந்து நம்மிடம் பதில் இல்லை. ஸோ இந்த சமூகமாகவே நாம் வந்து ஒரு பெரிய துரோகத்தை இந்த மாதிரியான தோழர்களுக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற குற்ற உணர்வுல தான் நிலவு என்கிட்ட கேட்டப்போ நான் வரேன்னு சொன்னேன். எனக்கு இவ்வளவு பெரிய மேடையில் எனக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு கூட தெரியல. ஆனால் நிச்சயமாக நிறைய குற்ற உணர்வு இருக்கிறது. இதை வந்து நம்ம சும்மா, ஏன்னா இன்னும் உமர் காலித் ஜெயிலில் போய் 4 வருஷம் முடிஞ்சிடுச்சு கடந்த அக்டோபர்ல. அவருக்குமே வந்து பெயில் பெட்டிஷன் போட்டு அதை விட்ரா பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவர் இன்னைக்கு இருக்காரு. அவருக்குமே இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் காத்திருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. பொதுவாக யூஏபிஏல போறவங்க அதுவே ஒரு ப்ராசஸ் த பனிஷ்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செயல்முறையே ஒரு தண்டனையாக இருக்கிறது. அதை தவிர கூடுதலாக சிறை தண்டனை, அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவது, தோழர் சாய்பாபாவிற்கு ஏற்பட்ட விஷயங்கள், ஸ்டான் சுவாமிக்கு மறுக்கப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவது, இது போன்ற பல தண்டனைகளை அவர்கள் அடுத்தடுத்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் தாண்டி தான் மன உறுதியோடும் திண்மையோடும் அவர்கள் வந்து இந்த சமூகத்திற்காக, தங்களுடைய தோழர்களுக்காக, இந்த உலகத்திற்காக அவர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்துக்கு நாம் என்ன செய்ய முடியும்? குறைந்தபட்சம் உமர் காலிதுக்கு இல்லை யூஏபிஏல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாக சிறைகளில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. குற்ற உணர்வை தாண்டி ஏதாவது செஞ்சு அவங்களெல்லாம் மிச்சம் இருப்பவர்களையாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை நாம் கட்டாயம் தேட வேண்டும் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய தோழர்களை நாம் இதற்கு மேலும் இழப்பது அப்படின்றது, நம்மளுடைய தோழர்களை இதற்கு மேலும் இழப்பது அப்படின்றது வந்து மிகப்பெரிய அது தோல்வின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. எல்லாமே வந்து தோழர்களுடைய எல்லா போராட்டங்களுமே வந்து முக்கியமான போராட்டங்கள். நீங்கள் அதிகாரத்துக்கு எதிராகவும் அமைப்புக்கு எதிராகவும் போராடும் போது இது மாதிரியான விஷயங்களை இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் அவங்களும் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்றப்போ அதை தோல்வின்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு உறுதுணையாக நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்றத வந்து நிச்சயம் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாசிசத்துக்கு எதிராக தன்னுடைய கவிதைகளை ஆயுதமாக ஏந்திய தோழர் சாய்பாபாவிற்கு என்னுடைய வீர வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.